ஸோ அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்து
அனைத்து உள்ளங்களுக்கும் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இருக்குது. இங்கே பாருங்க, ஒரு ஒரு அமைப்பெல்லாம் பார்த்தீங்களா? அவ்வளோத்துக்கு அந்த குட்டீஸ் வந்து அவ்வளோ ஒத்துழைப்பு தெரியுது. நல்ல வெளிச்சமான லைட் இருக்குது. அப்புறம் வந்து இதை ஆஃப் பண்ணிட்டு நைட்டுக்குரிய லைட்டாக வந்து ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தம்பி குட்டியன் ரீதியாக இன்னைக்கு எல்லாருக்கும் தீபாவளி நல்வா. இது வந்து ரெஸ்டாரண்ட்ஸ் மாதிரியும் இருக்குது பாருங்க. ஏன் இருக்கிறாங்க? ஏன் ஒரு தாத்தாவா இல்லை மாதிரி.
எங்கள தீபாவளி வாழ்த்துக்கள். என்ன எல்லாரும் தீபாவளி.
ஆ அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கிளியப்பாடு தீபாவளி. Welcome to jolly vlog. நான் உங்கள் சார் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் காலையில் நிற்கிறோம். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய தினம் கதிர்காமத்துக்கு போயிட்டு கதிர்காமத்தில் நாங்கள் வந்து நிறைய பேர் வந்து மேலே படியேறையில் கூடுதலாக சொல்லப்போனால் ஆம்பளை எல்லாம் தான் படியேறினேன். போயிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் வரைக்கும் என்ன சொல்கிற எல்லாம் கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டு அப்போ ட்ரக்கில் வந்தேன்னு சொல்லிச்சுன்னா தான் வந்தவ ட்ரக்கில் தான் வந்தவ. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கேருந்து மேலே லேட் ஆகிட்டு அப்படியே வந்து இப்போ நாங்கள் காலியில் நிற்கிறோம். அப்படியே காலியிலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஃபேமஸான இடங்கள்லாம் பீச்சுக்கெல்லாம் போக போகிறோம். இன்னும் ஒரு சில குட்டீஸுக்கு பிடிச்சதான இடங்களுக்கு எல்லாம் போயிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் யாழ்ப்பாணம் திரும்ப போகிறோம். இப்போ இன்றைக்கு வந்து எங்கள்ட டூரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனை நாள்னா வெள்ளிக்கிழமை நாங்கள் வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், ஸோ நான்கு நாட்கள் வந்து நாங்கள் நல்ல வடிவாக இப்போ என்ஜாய் பண்ணுறோம். ஸோ இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்பெஷல் டேயாக தீபாவளி. ஸோ அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய தீபாவளி நல் வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு எப்போவுமே எல்லோருமே எல்லாற்ற உள்ளங்கள்லேயும் இல்லங்கள்லேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல சந்தோஷமாக இருக்கணும். எல்லாருக்கும் இந்த தீபாவளி நாள் வந்து நல்ல நாளாக அமைய வேணும். ஸோ இருக்கிறத வச்சுக்கொண்டு நீங்கள் மன நிறைவோட சந்தோஷமாக உணவு தீபாவளி நாளை நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணணும்னு சொல்லிக்கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்டோபர் டுவெண்ட்டி. ஸோ நான் பிளக்கால வந்து இப்போ ரிப்பன் நாடி கொஞ்சம் தெரியாத டெய்லி வீடியோக்களை தொடங்கி அப்புறம் நடந்த சம்பவங்களை தான் தொகுத்து போட்டு கொண்டிருக்கேன். ஸோ அப்போ வளமையாக வேற ஒரு ஐடியிலேருந்து ஷேரோக்கா பர்த்டே கொண்டாட்டம், ராதோ பர்த்டே வாழ்த்துக்கள் வராத அந்த மாதிரி கேட்டுட்டு இருப்பீங்க. ஸோ அப்போ அவர்களுக்கான ஒரு இந்த வாழ்த்துக்கள் வந்து சொல்லிக்கொள்ளலாம். அவர்கள் வந்து என்ன மோட்டிவேட் பண்ணாடி. அப்போ இன்றைய தினம் அக்டோபர் டுவெண்ட்டி யாரெல்லாம் பிறந்த நாள்கள் எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்போவுமே சுகபல ஆரோக்கியத்தோட சமாதானமாக சந்தோஷமாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் என்ன காணொலியாக பார்க்க போகிறோம்னு சொன்னால் உண்மைக்குமே நாங்கள் நைட்டு வந்து இங்கே காலையில் வர நைட்டு ஆயிட்டுது.
எட்டு மணிக்கு மேலே ஆகிட்டு அப்போ இங்கேயே தான் ரூம் எடுத்து தங்கினாங்க. ஸோ நாங்கள் ட்ரிப்புக்கு விழுக்குது மூன்றாவது தடவை அப்போ நாங்கள் ரூமில்னு சொல்லி ஸ்டே பண்ணி நிற்கிறது. அப்படி பார்க்க உண்மைக்குமே இந்த காலியில் நாங்கள் எடுத்ததான இந்த ரூம் தான் எங்களுக்கு அவ்வளோ ஸ்பெஷலாக பிடிச்சிது. பார்த்தீங்கன்னு சொன்னால் விலையும் சரியான குறைவு. ஒரு ரூமோட விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் மூவாயிரத்தி அஞ்சூறு. நாங்கள் ஆறு ரூம் எடுத்தோம். உண்மைக்குமே ஆறு ரூம் எடுத்தாலுமே அதோட விலையே வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு, அதாவது வந்து மாத்திரையில் வந்து ஃபஸ்ட்டு தங்கின போது ஒரு ரூமுக்கு கொடுத்ததான விலை தான் இந்த ஆறு ரூமோட விலை. அவ்வளோ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு க்ளீனாக நல்ல கம்ஃபர்டபுளாக நல்ல எல்லா வசதி வாய்ப்பையும் கொண்டான ரூமாக இருக்குது. அப்போ இன்றைக்கு வந்து ரூம் டூரை தான் நாங்கள் வந்து காணொலியாக பார்க்க போகிறோம். பாருங்க, ஒவ்வொரு ரூம் வந்து அப்படி இருக்குது. நல்ல ஒரு பிளேஸ், உண்மைக்குமே அந்த கவனிக்கிற விதமாக இருக்கலாம். எல்லாமே நல்ல சூப்பராக இருக்குது, எல்லாமே நல்ல வசதி வாய்ப்பாக இருக்குது. இப்போ வந்து நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் அங்கே ரூமுக்கு பின்பக்கமாக தான் நிற்கிறேன். ரஜினி அக்கா ஒரு தீர்மானத்தோடய நிற்கிறா. அக்கா தான் நிறைய லாஸ்ட்டாக ரெடியாக. ஏன்னா எப்பவும் வந்து அக்கா ஃபஸ்ட்டாக ரெடி ஆகிட்டு எல்லாரையும் ரெடி ஆகிட்டீங்களா ரெடி ஆகிட்டாங்கன்னா அழுத்து போயிட்டேன்னு சொன்னால் அவன் வந்து எந்த ஒரு சுபாவம் என்ன சொல்கிறது, ரெடி ஆகிட்டேன்னு சொன்னால் வெளியாக போயிட வேணும். அப்போ அதுக்காக நான் இன்றைக்கு ஃபஸ்ட்டு ரெடி ஆகினது வந்து அப்பா, அதுக்கு அடுத்தது நான். நாங்கள் வந்து வீடியோக்கள் எடுக்கிறாங்க, நான் வெளியாகவே ரெடி ஆகிட்டு நிற்கிறேன். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே எங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருக்குது, அங்கே ரூம்ஸ் எல்லாமே பிடிச்சிருக்கு, அவ்வளோ சூப்பராக இருக்குது, க்ளீனாக எல்லாமே. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் வந்து நிற்கிறது எங்கள் ரூமுக்கு பின்னால் ஒவ்வொரு அமைப்பும் அப்படி பக்காவாக இருக்குது. பார்த்தீங்களா? இங்கே அப்படியே பாருங்க, எல்லாமே நல்ல நச்சூரெல்லாம் இருக்குது. சொல்ல போனால் அந்த பார்த்தீங்களா ஒவ்வொன்றும் ரூமுக்கு முன்னாலே அப்படி இருக்குது. இங்கே இதில் பாருங்க, இப்படியே முன்னால் இதெல்லாம் கலைக்கலாம். ஜம்பு மரம் இருக்குது. இங்கே பாருங்க, ஒரு ஒரு அமைப்புகளாக பார்த்தீங்களா? ஒவ்வொரு ரூம்ஸுக்கு நேரே இருக்குது. பின்பக்கம் வந்து நல்லபடியாக காற்றெல்லாம் வேண்டி நல்ல வடிவாக இருக்குது. பார்த்தீங்களா? ஸோ இதை வந்து இந்த புத்தர் சிலையும் இருக்குது. அதாவது வழிபடுறவர்களும் வந்து வழிபட்டு கொள்ளலாம். வெளியாக எழுப்பி அங்கே எவ்வளோ க்ளீனாக எல்லா வேலை திட்டம் நடந்தாண்டு எங்களை வந்து.
பார்த்தீங்களா அவ்வளோ மாங்காய் எல்லாம் காய்ச்சி தொங்குதுன்னு சொல்லிட்டு நேச்சுரலாக சூப்பராக இருக்குது நினைக்கிறேன். பாருங்க, காலையில் எழும்பிட்டு இந்த ரூமை வந்து எவ்வளவு தயார் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இதில் வந்து அந்த ரூமுக்குரியான ஸ்டாஃப்ஸ்கள் தான் நீங்கள் தங்கி நிற்கிறது. ஸோ சுத்த வேறு எல்லாமே கேமரா போட்டி இருக்குது. இந்த இடத்த பார்க்கும்போது மேக்மே இதுலேயும் ஒரு ஒன் மினிட் இருந்தாலும் இருந்து பேசினா நல்லா இருக்குமென்ற மாதிரி தோணுது. ஸோ அவ்வளோ நேச்சுரல் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு பியூட்டிஃபுல் பிளேஸ், நைஸ். பார்த்தீங்களா? உண்மைக்குமே இந்த முறை டூரை பற்றி, அதாவது இந்த முறை ட்ரிப்பை பற்றி சொல்லப்போனால் எங்களோட குட்டீஸ் எல்லாமே வடிவாக நல்ல மனதார என்ஜாய் பண்ணினோம். அதுலேயும் வந்து ஸ்பெஷல் ஏஞ்சுமா வந்து எல்லாத்துக்குமே என்ன சொல்கிறது சினுங்கி கொண்டிருப்போம். ஆனால் இந்த முறை வந்து anu வந்து தம்பி குட்டியனே பராமரிக்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோ ஃப்ரீடமாக ஏஞ்சுமா விட்டுருக்கா. ஸோ அப்போ அதனாடி தான் நாங்கள் வந்து ரெண்டு மூணு நாளில் போகக்கூடிய மாதிரி இல்லாமல் இந்த பாருங்க நாலாவது நாளுமா நிற்கிறோம். அவ்வளோத்துக்கு அங்கே குட்டீஸ் வந்து அவ்வளோ ஒத்துழைப்பு தெரியணும். ஸோ இப்போ வந்து வந்து எனக்கும் ரஜினி அக்காவுக்கும் வந்து ஒரு ரூம் வந்து தந்திருந்தோம். அந்த ரூமை தான் இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, உண்மைக்கும் இந்த லாம்பை பார்க்கும்போது எங்களுக்கு பழைய ஞாபகங்கள் தான் ஓடி வருது. நாங்களும் லாம்பில் எல்லாம் வாழ்ந்த நாங்கள் தான். ஸோ இதே மாதிரி இப்போ எல்லாம் வச்சிருக்கிறோம், நல்லா இருக்கு. ஸோ இதுவும் வந்து ஒரு கமுகு மரம், பாக்கு மரமா இல்லைன்னு ஒரு வித்தியாசம் வடிவா இருக்கு.
இல்லை இல்லை.
பாருங்க, அப்படியே இந்த நேருக்கு எல்லா ரூமுமே இருக்குது. ஃபர்ஸ்ட் ரூம் வந்து இதுதான் மிஸ்டர் சுமன் ஃபேமிலிக்கு கொடுத்ததான ரூம். இப்போ அவங்களும் வந்து எழும்பி ரெடி ஆகி கொண்டிருக்கேன். ஸோ செகண்ட் ரூம் தான் வந்து எங்களுடைய ரூம். ஸோ சொன்னால் கிருஷ்ணாக்கள் தங்கியிருக்காங்க ரூம், அதுவும் அங்கே இருக்கு, அந்த மூலையோட இருக்கு பார்த்தீங்களா? ஓகே, இப்போ வந்து நாங்கள் எங்களோட ரூமுக்கு போவோம். வாங்கோ வாங்கோ. அக்கா வந்து எழும்பி ரெடியாக இருக்குது. இதான் வந்து எங்கள் பாத்ரூம். இங்கேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், ஏசி இருக்குது, அதுக்கப்புறமா ஃபேன், நல்ல வெளிச்சமான லைட் இருக்குது. அப்புறம் வந்து இதை ஆஃப் பண்ணிவிட்டு நைட்டுக்குரிய லைட்டை வந்து என்ன சொல்கிறது, எத்தனை விழும்போது இதை போட்டு படுக்கலாம். ஃபேன் பாருங்கள், ட்ரெஸ்ஸிங் டேபிள், அந்த கண்ணாடி அமைப்பு இருக்குது. இதில் நல்லா ஃப்ளவர் வாஸ் இருக்குது. அப்புறம் வந்து இங்கே பார்த்தீங்களா ஒரு அமைப்பு. ஸோ இப்போ நாங்கள் வந்து எங்கள் ரூமுக்கு பின்னால் என்று சொல்லிட்டு வந்தோம் நான், அது இந்த அமைப்பு தான். பாருங்க, பார்த்தீங்களா? இப்போ வந்து நாங்கள் எங்களோட ரூமுக்கு பின்பக்கமாக தான் இப்போ நின்று எல்லா இடங்களையும் பார்த்துட்டு வந்து நாங்கள். ஓகே, பார்த்தீங்களா? ஓகே, இப்போ இந்த ரூமில் வந்து நல்ல ஒரு குட்டி டிவி இருக்குது. பார்த்தீங்களா? நல்ல ஒரு குட்டி டிவி இங்கே இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குட்டி டிவி. அதுக்கப்புறமா வந்து இங்கே பாருங்க, இங்கே சோப், ப்ரஷ், அப்புறம் சேவியட் எல்லாமே இருக்குது. லொக் பண்ணி இருக்குது. சேம் டைம் வந்து கோலிங் பெல் இருக்குது. தேவைன்னு சொன்னால் என்ன இதெல்லாம் ப்ரைஸ் கொடுத்து தான் வேண்டணும். உண்மைக்குமே நல்ல வசதி வாய்ப்பாக இருக்குது. பாருங்க, நல்ல ஸ்டூல் எல்லாம் வச்சு நல்ல குட்டி மேசை. மற்றது வந்து என்னென்னு சொன்னால் ஸ்பெஷலி நாங்கள் வந்து இந்த ரூமில் டீ எல் டீ பிளேண்டி எல்லாம் போட்டு குடிக்கக்கூடிய வசதி வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், ஹீட்டர் வச்சிருக்கணும், தேயிலை, சீனி, அப்புறம் கிளாஸு, கிளாஸ் ஐட்டம் எல்லாமே இருக்குது. இப்போ சாப்பாடு எடுத்து கொண்டு வந்து ரூமில் சாப்பிட்றதா இருந்தாலும் அதுக்குரியான பிளேட்டுகள், கரண்டி இருக்குது. மற்றது வந்து ரோல் பிளாக் பாருங்கள், ஃபோன் சார்ஜ் பண்ணுறதுக்குரியதான ரோல் பிளாக் எல்லா ஐட்டமும் இருக்குது. பார்த்தீங்களா? மற்றது பாருங்க, கடிகாரம் கொண்டு சரியான நேரத்தை காட்டி கொண்டிருக்கு. இப்போ நேரம் வந்து ஏழரை. ஓகே, அப்போ நான் எங்களுக்கு தந்தாங்க ரூம் வந்து ரெண்டு பேர் நாடி. ஓகே, பார்த்தீங்களா? இதுதான் அந்த ரூம். ஸோ நல்ல ஒரு பாத்தியமான நித்திரையை கொண்டு எழும்பி இன்றைக்கும் வந்து நல்ல உற்சாகத்தோட எங்களோட பயணங்களை நாங்கள் மேற்கொள்ள போகிறோம். ஸோ இப்போ எங்களோட ரூமையும் பார்த்துட்டீங்களா? அதுக்கப்புறமா வந்து அங்கால ஒவ்வொருத்தருமே என்ன நடவடிக்கை அநேகமாக வந்து ஏழரை என்று சொன்ன முறையில் எல்லாரும் எழும்பி இருப்பினமான்னு நினைக்கிறேன். ஸோ மீதியான விஷயங்களை பார்ப்போம். ஓகே, இப்போ இந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் தங்கி நிற்கிறதான ரூமுக்கு முன்னால் உள்ளதான இடம். உண்மைக்குமே நாங்கள் இதோட வந்து மூன்றாவது தடவை ரூம் எடுத்து நிற்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மாதிரி இருக்குது. நல்ல நேச்சுரலாக எல்லாமே க்ளீனாக நல்ல சூப்பராக இருக்குது. பாருங்க, எல்லாமே இயற்கை வளத்தாலே பிடிக்கப்பட்டு இருக்குது.
இங்கே இதையும் பார்த்தீங்களா? இதில் வந்து அப்படியே மூன்று ரூம் தொடர்ச்சியாக இருக்குது. இதில் ஃபர்ஸ்ட் ரூம் வந்து anu பெரியக்காக்கள், அடுத்த செகண்ட் ரூம் வந்து அனுஷாக்காக்கள், தேர்ட் ரூம் சுராஸ் செல்லக்கிளியப்பான்னு சொல்லிட்டு. உண்மைக்குமே நான் இதே நினைச்சது இந்த நிலக்காக விரிச்சு கிடக்கும்.
பச்சை போட்டு விரிச்சு
ஆ இது விரிச்சிருக்குது. என்ன எவ்வளோ ஒரு அமைப்பாக இருக்குன்னு. நேற்று இந்த வீட்டை பார்த்தோன்னா உடனே ரூமை பார்த்தோன்னா அக்கா அம்பரி தந்தனன்னு சொன்னால் என்ன எல்லாம் செட்டப் தான் இருக்கு. ஆனால் வீடு மாதிரியே இதெல்லாம் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது பார்த்தீங்களா? நேற்று நைட்டு இந்த இடத்துல தான் சாப்பிட்டு நீங்களே எல்லா செட்டப்பும் அப்படி இருக்குது.
ஓ ஓ
நான் பார்த்தீங்களா, ரூமுக்கு முன்னால் ரூமுக்கு என்ன சாப்பாடுன்னு எடுத்துகிட்டு போக தேவையில்ல. ரூமுக்கு முன்னால் ஒரு ஒரு சாப்பாட்டு மேசையெல்லாம் ஒழுங்கு பண்ணியிருக்கீங்க அதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா? ஸோ இது வந்து ரெஸ்டாரண்ட்ஸ் மாதிரியும் இருக்குது பாருங்க. ஏ ஆனால் இவ்வளோ ஒழுங்கமைப்பு இப்படி எல்லாமே அந்த செய்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரூமோட விலை வந்து ஒரு ரூம் மூவாயிரத்தி ஐநூறுரூவா தான். உண்மைக்குமே தான் கிருஷ்ணா சொல்லிச்சு, இவ்வளவு நல்ல க்ளீனாக எல்லா அமைப்புகளோட எல்லாமே இருந்தும் விலை உண்மைக்குமே பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு வெளியே பார்ப்பீங்கன்னு சொன்னால் நாங்கள் தாங்க இந்த ரூமை பார்க்கும்போது ஒரு அமைப்புகளையும் அப்படி இருக்குது. இது அனுவாக்கள் தங்கினான ரூம் பாருங்கள். மேலே ஏசி போட்டிருக்கு. அப்புறம் வந்து நல்ல பெரிய டிவி என்ன எல்லாமே செஞ்சிருக்கு.
ஒரே அமைப்பு சிஸ்டத்தில் எல்லாம் செய்திருக்கு. இந்த பாருங்க, இந்த இது வந்து ஒரு பலகை தான், போட் போட் இந்த விரிச்சி போட் மாதிரி தான்.
பலகை தான் என்ன. இது வந்து ட்ரிபிள் பெட். தம்பி குட்டியை நித்திரா கொள்கிறான். நல்லா பார்த்தீங்களா அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு
சின்ன ரூமுண்டாங்க இந்த அமைப்பாக செய்திருக்கு.
நல்லா இருக்குன்னு.
ம்
இப்போ இப்போ தான் ஒரு ரெடி ஆயினா.
ம் இன்றைக்கு அப்படி கொஞ்சம் லேட் ஆகும் போலுக்குறாங்க.
ஏன்
ரூம் என்ன சரியா ஏறாங்க கிடக்கு இன்றைக்கு தான் கடைசி நாள்.
அப்படியா? ஆ இங்கே ஒரு லைன்ல அங்கே எழும்பி இருக்கிறான். எஸ், தீபாவளி வாழ்த்துக்களை சொல்லலாமாண்டா இப்போ தான் நித்ரியால் ஃப்ரெஷ் ஆகாமல் எழும்பி நிற்கிறா. இருந்தாலும் உங்களுக்கு எங்களுடைய இனிய தீபாவளி நாள் வாழ்த்துக்கள்.
Same to.
Thank you. ஆ அங்கால சின்னத்தானே சொல்லாம் போல அவர் ரெடியாக நிற்கிறார்.
ம்
தீபாவளி நாள் வாழ்த்துக்கள். Thank you. ஆ பார்த்தீங்களா, இது அன்ஷா காக்காண்ட ரூம். ஹாய் கிளியப்பா.
ஓ இப்படி
அப்படி உண்மைக்குமே ஃபஸ்ட்டு வந்து கிளியப்பா தான் நம்ம வாழ்த்து தெரிவிக்க வேணும்.
கட்டாயம் கட்டாயம்.
ஏன் தெரியுமா, நான் எங்கன ரூமால் எழும்பி சரி தம்பி குட்டி என்ன தூக்கி கொஞ்சம் கொண்டு வர எல்லாட்ட ரூம் பூட்டிக்கு இது மாதம் திறந்துருக்கேன்னு சொன்னால் கிளியப்பா எழும்பி குளிச்சு ரெடியாகி நிற்கிறார்.
ம்.
பார்த்தீங்களா அந்த டைம்?
ஓ, இன்றைக்கு நாங்கள் விളിக்கிட்டா நேரத்துக்கு வலிக்கிட்டு குளிச்சேன்.
ஓ அப்போ அது மட்டும் இல்லாமல் மற்றது என்னென்னு சொன்னால் இதையும் சொன்னவர் என்ன, தான் வந்து கொண்டு வந்த ட்ரெஸ் எல்லாம் இண்டியோட அளவாக வந்துச்சுன்னு. அப்போ பார்த்தீங்களா ஒரு பயண ஒழுங்கு அமைப்பு.
ஓ, நாங்கள் கூட முழக்காம தான் அமைப்பாக
அவர் வந்து ஒரு சிக்ஸ்டி ப்ளஸ்லேயும் வந்து அவர் வந்து எப்படி ஒரு நேர ஒழுங்கு அமைப்பு, பயணத்துக்குரியதான எல்லா தீர்மானங்கள் அது முக்கியம். என்ன இப்படியே வந்து நடைமுறைப்படுத்து.
கட்டாயம் அதான்
நான் மட்டும்தான் உங்களோட வீட்டில் நடைமுறைப்படுத்துகிறேன்.
ம் மற்றவங்க பழக்குவோம்.
பழக்க வேணும் என்னப்பா.
ம்
சரி, உங்களுக்கு உங்களை நேசிக்கிறதான அன்புள்ளங்களுக்கு இன்றைய தினம் ஒரு ஸ்பெஷல் டே இல்லை, தீபாவளி.
ஓ, அப்போ உண்மையாக எங்கள தீபாவளி வாழ்த்துக்கள் என்ன எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒரு தாத்தாவா எல்லாரும் இருந்து ஆ அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கிளியப்பாடு தீபாவளி நல் வாழ்த்துக்களை சிரிச்ச முகத்தோடு உங்களுக்கு தெரிவிக்கிறார்.
கண்டிப்பாக.
நல்ல உங்களோட உள்ளங்கள்லேயும் இல்லங்கள்லேயும் என்ன ஒளிமயமான எதிர்காலமாக நல்லா எல்லாரும் நல்லா சந்தோஷமாக இருக்கும்.
ம் வணக்கம். ஓ.
ஸோ இதுதான் வந்து கிளியப்பா அண்ட் சுபாஷ். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்த்தீங்களா? அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சத்தம் தான் இருக்குது. அவ்வளோ அதுக்களும் விலங்கு எல்லா இடமும் வந்து டிவி டிவி இருக்குது, ஒவ்வொரு டிவி இருக்குது. அண்டு வந்து ஏசி பூட்டி இருக்குது பார்த்தீங்களா? நல்ல அமைப்பு உண்மைக்குமே. பார்த்தீங்களா? பெட்டு எல்லாம் போட்டிருந்தா எல்லா செட்டப்பும் இங்கே இருக்குது. அதாவது வந்து இதை லொக் பண்ணி இருக்கிறேன். நான் ஹோலிங் பெல் எல்லாம் இருக்குது. தேவைப்படும் போது வந்து எனது ஒவ்வொன்றும் ப்ரைஸ் தான். இந்த சோப், அப்புறம் வந்து ப்ரஷ், சேவியட், அந்த மாதிரி எல்லா ஐட்டமும் இங்கே இருக்குது. அதில் விட ஸ்பெஷலாக என்னென்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு ரூம் ரூம்ஸ்லேயும் வந்து பாருங்க டீ போட்டு குடிக்கக்கூடிய ஐட்டங்கள் எல்லாம் செய்திருக்கணும். பாருங்க ஹீட்டர் இருக்குது. பாருங்க இங்கால வந்து அதுக்குரியான தேயிலை, சீனி அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. கப்புகள், கிளாஸ் இப்போ எல்லாமே நேற்றைய தினமே வந்த உடனே எல்லோரும் பிளேண்டி தான் போட்டு குடித்தவ. பார்த்தீங்களா அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. உண்மைக்குமே இதை பார்க்குறவங்களுக்கு இந்த விலை கூட பதினஞ்சிருப்பீங்க, மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா. பார்த்தீங்கன்னா தான் அவ்வளோ இதாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து காலையில் தான் இந்த ரூம். ஸோ இன்றைக்கு வந்து நாங்கள் உங்களோட ஊருக்கு விடைபெறுகிற டைம். அப்போ அதுக்கு முன்னாடி என்ன செய்வோம்னு சொன்னால் நாங்கள் இங்கே காலையில் உள்ள பீச், அப்புறம் வந்து இங்கே என்ன எல்லாம் இடம் கொஞ்சம் ஃபேமஸான இடங்களோ அது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் போக போகிறோம். இப்போ வந்து சுப்புவும் தன்னை நேசிக்கிறதான என்ன நல்ல உள்ளங்களுக்கு இன்றைய தினம் ஸ்பெஷலான டே, அதாவது தீபாவளி நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பேன். உன் அழகான பாஷையில் இருக்க தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்து விடுங்க.
அனைத்து உள்ளங்களுக்கும் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நன்றி, Thank you.
நன்றி. So much.
இது எதிர்பார்க்கல இந்த ஒரு ஸ்டைலில் சொல்லுவேன்னு சொல்லிட்டு. உண்மைக்குவே நானும் வந்து இப்போ என்ன சொல்கிறேன்னு சொன்னால், பர்சனலாக நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ரிப்பில் இருக்கிற நாடு ட்ரிப்பை வடிவேன் என்ஜாய் பண்ணுற நாடு ஃபோனோட டைம் ஸ்பெண்ட் பண்ணல. ஸோ அப்போ அதனாடி வந்து பர்சனலாக வாட்ஸ்அப் நம்பர் தெரிஞ்சாக்கலாம், அதாவது என்னுடைய பர்சனல் நம்பர் தெரிஞ்சாக்கலாம், jolly vlog நம்பர் தெரிஞ்சாக்கலாம். நீங்கள் யாராச்சும் என்னை விஷ் பண்ணினா அப் அப்படியானவர்களுக்கும் வந்து என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் நான் வந்து ஃபோனில் பார்த்து ரிப்ளை பண்ணாததுக்காக நான் ஃபஸ்ட்டே வந்து சாரி கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து ரஜினியக்கா எடுத்த தீர்மானம் என்னென்னு சொன்னால் கடைசியாக தான் தான் ரெடியாகிறேன். ஒவ்வொரு நாளும் ஃபஸ்ட்டாக ரெடியாகி நான் பார்த்தீங்களா ஷூட்டுக்கும் ரெடி ஆகிட்டேன். ஆ
நீங்கள் அப்படி இல்லாட்டி அப்புறம் என்ன?
இல்லாட்டப்புறம் என்ன செய்யும் தொழிலே தெய்வம். அப்போ லாஸ்ட்டாக அவளுக்குள்ளோம்னு சொல்லிட்டு அக்கா மங்க ரெடியான இப்போ தான் ஒரு தடவை எழும்பி எழும்பி வரையிலாம். நேராக கண்டும் பாருங்க, நேராக தீபாவளி வாழ்த்து சொல்ல முடியாத இருக்குது. அந்த வீடியோவில் காட்டும் எல்லாரும் அப்படியே எழும்பினோன்னு வரையிலாம். இன்னைக்கு இங்கே வந்து மயில் தான் நல்ல ஃபேமஸ். காலையில் மயில் நல்ல ஃபேமஸ். ஏன்னா நாங்கள் வரும்போதே அதில் போட் போட்டிருந்ததா.
ஓ ஓ
உண்மையாவா? பார்க்கலாம் பார்க்கலாம்
ஓ ஒழிக்கிறாங்க ஒழிக்கிறாங்க.
அவர் சும்மா சொல்கிறார்.
போய் மாத்திரம் சொல்லட்டும்.
ஓ ஒழிக்கிறாங்க.
தம்பி குட்டியையும் தூக்கியாச்சு. ஹாய் சொல்லுங்க, குட் மார்னிங் ஹாய் சொல்லுங்க தம்பி குட்டி. ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தம்பி குட்டியின் ரீதியாக இன்றைக்கு எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தம்பி குட்டியை நேசிக்கிறதான நல்ல உள்ளங்களுக்கு தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சொல்லுங்க. தம்பி குட்டி தீபாவளி வாழ்த்து சொல்லுங்க. தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
இந்தாங்க காய் சொல்லுங்க. ஆ காய் சொல்லுங்க, காய் காய் சொல்லுங்க, அப்போ தான் தருவேன். பார்த்தீங்கன்னா சொன்னால் ஆள் எல்லாமே ரெடி ஆகி நிற்கிறேன். அதுக்கு கடைசியாக தான் சட்டை போடுறோம். என்ன பூ என்ன இது? அக்கா அங்கே அக்கா இதை எடுத்து தரதோ? தக்கு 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 தக்கு. இந்தாங்க இந்தாங்க, கொண்ட பிடிங்க, பாப்பா அடிக்க போகுது, பிடிங்க.